பாருங்க, எங்கள் கண்ணுக்குட்டி தர்பூசணி பழம் சாப்பிட்டுட்டு இருக்கு. அங்கிட்ட எங்கள் மாடு வந்து சின்ன கண்ணுக்குட்டிக்கு பால் ஊட்டிகிட்டு இருக்கு.
நாங்கள் இப்போ இந்த கொல்லைக்கு தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்கோம். இப்போ எங்கள் ஹரி தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்கான். அவங்க நான் இப்போ எங்கள் தோட்டத்தில் எங்கள் கொய்யா மரத்தில் கொய்யா பழம் பறித்து கொடுக்க போகிறோம். கொய்யாக்கா சாப்பிட்றியா?
ம்,
இந்தாங்க சாப்பிடுங்க. நானும் சாப்பிட போகிறேன். சூப்பராக இருக்கா? ம்.
இப்போ கொல்லை சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். வெறும் குப்பையாக கிடக்கு கொல்லை பூரா. மட்டையெல்லாம் ஒரு நாள் அள்ளி எல்லாம் கொண்டு போய் வயலில் போட்டுட்டு கொள்ளையெல்லாம் கூட்டி சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஏன் இப்போ சுத்தம் பண்ணுறோம்னு நீங்கள் நினைப்பீங்க? எப்பொழுதுமே சுத்தம் பண்ண முடியாது. வயல் எங்கள் வயல் வந்து பக்கத்தில் இருக்குது. அதில் வந்து இந்த மட்டை மரம் மட்டை ம மரம் மட்டை எல்லாமே அள்ளி கொண்டு போய் அந்த வயலில் போட்டுட்டு கொல்லை ஒரு பக்கத்துல இருந்து சுத்தம் பண்ணிக்கிட்டு வருவோம். ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு வந்து சுத்தம் பண்ண முடியாது. மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கும். கா கார்த்திகை ஐப்பசியில் வந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கும். அதனால வந்து கொள்ளையெல்லாம் சுத்தம் பண்ண முடியாது. மட்டையெல்லாம் பீராஞ்சி எங்கேயும் கொண்டு போட முடியாது. இப்போ மட்டையை கொண்டு போய் எட்டி போட்டுட்டு இதில் உள்ள மரங்களை எல்லாமே கொண்டு போய் நாங்கள் எட்டி வயலில் போட்டுட்டு இப்போ இந்த நேரத்தில் தான் வந்து நாங்கள் கொல்லை சுத்தம் பண்ணுவோம். இது வந்து முனிமட்டை. இது வந்து இந்தண்ட கிடக்கிறது வந்து அடிமட்டை. தினம் தினமும் வந்து கொள்ளையை கூட்டி ஒவ்வொரு நாளும் கொண்டாந்து குப்பையை சேர்த்து இந்த பாருங்க கொளுத்தி விட்டுருக்குறோம். இந்த மாதிரி கொல்லை சுத்தம் பண்ணாதான் அடிக்கடி வந்து இந்த குப்பைகளை வந்து நாங்கள் கொளுத்தி விட்டுருவோம். கொல்லையும் சுத்தமாக இருக்கும், குப்பையும் தங்காது. அடிக்கடி வந்து கொளுத்தி விட்டுறலாம்.
பாருங்க, இப்போ சப்போட்டா மரத்துக்கு வந்து தண்ணி பாஞ்சிக்கிட்டு இருக்கு. ஐயா வந்து கொய்யாக்காய் வெட்டி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சப்போட்டா மரத்துக்கு இப்போ தண்ணி பாஞ்சிட்டு.
என்ன தண்ணியில் விளாண்டுட்டு இருக்கியா?
இல்லை ஹரி, சும்மா அப்படி பண்ணிட்டேன். அழகா இருக்கு பாரு. இப்போதானே அங்கெல்லாம் போவோம்.
நீ ஒரு இடத்துல போட்டாலே எல்லா தண்ணியும் ஃபுல்லாகி அங்கிட்டு போகும்.
இங்க இரு ஹரி. இப்போ வந்து சின்ன சப்போட்டா மரத்துக்கு தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கோம்.
தண்ணியில் விளாண்டுக்கிட்டு இருக்க வாய்க்கிறேன்னு சொல்லிட்டு.
பத்தியா காயெல்லாம் பறிச்சாச்சு. இன்னும் அவ்வளோ காய் இருக்குடா.
ஐயா போதுமா?
ம் இந்தோண்டா
இந்தா
இங்கிட்டு போய்யா. அங்கே வந்து போகணும் தென்னை மரத்துக்கு.
இப்போ வந்து செண்டை மரத்துக்கு கொண்டு போகிறோம்.
இதை விட அந்த கொய்யா மரத்துக்கு.
அம்மா வந்து டீ போட்டு கொடுத்தாங்க. கொல்லையில் ஆத்தாவும் ஐயாவும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு போய் டீ கொடுத்துட்டு வந்துடலாம்.
கொல்லை குட்டிக்கிட்டு இருந்தேன். கலா டீ வச்சு கொண்டு வந்துச்சு. இப்போ சாப்பிட போகிறேன். அவங்க மரத்துக்கு தண்ணி வச்சுக்கிட்டு இருக்கிறாவ. இப்போ அவங்களும் வந்து டீ எடுத்துங்க.
ஐயா, எல்லா மரத்துக்கும் தண்ணி வச்சிட்டியா இல்லை இன்னும் இருக்காயா?
ம் எல்லா மரத்துக்கும் இன்னும் வைக்கலை, இன்னும் ஒரு நாலஞ்சு மரம் இருக்குது.
ஆ,
ம்.
நாங்கள் வந்து அதிகமாக காப்பி குடிக்க மாட்டோம். எங்களுக்கு வந்து காப்பி குடித்தா அவ்வளோதான் சுறுசுறுப்பாக இருக்காது. நாங்கள் வந்து கிராமத்தில் உள்ள நாங்கள் அதுலேயும் எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் வந்து டீ தான் கொடுப்போம். எப்போயாவது ஒரு நட காப்பி சாப்பிட்டாதான்.
உனக்கு பிடிக்காதாத்தா?
காப்பி குடித்தா ஒரு சு ஒரு வேலை செய்யையில் ஒரு சுறுசுறுப்பு இருக்காதுடா.
ம், சரி குடி.
அதுக்கு தான் டீயே சாப்பிட்றது.
ம்.
டீ குடித்தா தான் நல்லா சுறுசுறுப்பாக வேலை பார்க்கலாம். காப்பி சாப்பிட்டோம்னாக்கா சொல்லுவாங்க மொத மொதன்னு இருக்கணும்.
ம்.
ம்
ஹரி, இப்போ நீ தண்ணி பிடிக்கிறியா?
அது தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்கோம், நாங்கள் டீ குடிச்சிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
பாருங்க, எங்க மரத்துல இருந்து எவ்வளோ எலுமிச்சை பழம் கொட்டி கிடக்குன்னு. இப்போ பொறுக்க போறேன். அவ்வளோதான் கொட்டி கிடக்கு. அவ்வளோதான். பழமா இருக்கு.
தொட்டோன்னே விழுவுதுடா.
எல்லாம் கொண்டு வச்சிடலாம். நாளைக்கு வெயில் அடிக்கிறப்போ கொண்டு ஜூஸ் போட்டு சாப்பிடலாம். பாருங்க, எங்க கண்ணுக்குட்டி எங்க மாடு வந்து புதுசாக கண்ணுக்குட்டி போட்டிருக்கு. அதுக்கு பேர் வந்து நாங்கள் அதுக்கு பேர் வச்சிருக்கோம். அதுக்கு பேர் வந்து காளையா. அது என்னை பார்த்தாலே முட்டை முட்டை வரும். பாருங்க, வாழை மரம் சாஞ்சிட்டு இப்போ எங்க ஐயா வந்து இப்போ இந்த வாழைத்தாரை வெட்டும் போது நல்லா பெருசா இருக்கு. பாருங்க, எவ்வளவு பெருசா இருக்குன்னு வாழைத்தாரு. இதெல்லாம் வெட்டி வச்சோன்னா ரெண்டு நாளே பழுத்துரும்.
வாழை மரம் வந்து வாழைக்காய் பழுத்து போச்சு. அதை வெட்டுவோம்னு நல்லா முத்தி போச்சு. இதை வெட்டுவோம்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே முறிச்சிக்கிட்டு அதான் சாஞ்சி தான் ரெண்டு நாளாக வந்து இதை வெட்டி பழுக்க வைக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தான். இப்போ நான் வெட்டி பழுக்க வைக்க போகிறேன். வெட்டுவோமா? அப்பா, சரியானதாரம்.
ஐயா அது வாழைத்தாரை வெட்டிட்டு நாங்க உங்களுக்கு பழுத்தோட காமிக்கிறோம்.
வாழைத்தார் வெட்டியாச்சுன்னு சொன்னாக்கா இந்த மாதிரி வெட்டின மரத்தை வந்து வேஸ்ட்டு பண்ணாதீங்க. இதை வெட்டி தண்டை எடுத்து சமைச்சி சாப்பிட்டோம்னா சிறுநீரக கோளாறுக்கெல்லாம் தேவைதான். இது எல்லோரும் இது மாதிரி வீணடிக்காமல் செஞ்சிடணும். அந்த கம்பை எடு, அங்கே வச்சு போ.
தண்ணி.